എല്ലാവർക്കും ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ എല്ല വനക്കും സോ Obviously, rombo emotional and I'm extremely happy and I'm extremely grateful and um, I can't believe that um, the day is finally here, that um, the day that I get married to the love of my life. So rombo Sandoshama and I definitely need. We all need all of your love and blessings and thank you so much for coming all the way here to um, come and see us and bless us. Uh, Najamaavai, it really means a lot to all of us and um, thank you so much. I think Khali um, also has a lot to say. So, I am just going <laughs> to pass it on to him. Thank you. Hellai ko rumba nandari. Thank you so much. Vandar ikara patrikai matrum media nambarikal kello arukne. Rumba, rumba, rumba. Thank you. Enne kondi penna pesa யூஷலாக ஸ்டேஜ் ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிடுவேன் ஏன்னா குவைட் ஃபேமிலியர் சாண்டிங் ஆன் ஸ்டேஜ் அண்ட் டாக்கிங் பட் இப்போ என்னன்னு தெரில புதுசாக ஒரு நர்வஸ்னஸ் ஒரு பயம் எல்லாமே இருக்கு இப்போ என்ன சொல்லணும்னா நிறைய பேர் மேபி தாக்குறாங்கன்னு நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக இத்தனை பேர் எதுக்கு கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு ஹாப்பியஸ்ட் மோமெண்ட் இன் மை லைஃப் என்னோட லவ் ஆஃப் மை லைஃப் தார்ணி கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன் ஸோ அது வந்து என்னோட ஃபேமிலி எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே ஐ கன்சிடர் தென் அண்ட் யூ ஆஸ் மை ஃபேமிலி அதுக்காக தான் எல்லோரையும் இன்வைட் பண்ணேன் வரேன் டிசம்பர் எட்டாம் தேதி இஸ் அ வெட்டிங் குருவாக கோவிலில் ஸோ எல்லோரும் கண்டிப்பாக எல்லோருடையும் ப்ளெஸ்ஸிங்ஸ் தேவை தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் In the all my friends, my ladies, all the press people, and all the uh, musicians here, and most respected Lydian's father and his uh, daughter, come to the entire team. Thank you. என்னை பொறுத்த காலையோட கல்யாணம் போது எங்களுக்கு எல்லாம் அந்த ஒரு ட்ரீம் இன்னைக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு நாள் இன்னைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் அது ரொம்ப சந்தோஷம் என்னன்னா பொள்ளாச்சி ஊத்துழி காலைங்கராயர் ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் எல்லாம் போகும்போது ஊத்துக்குழி செமீன் ஊத்துக்குழி செமீன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஊத்துக்குழி செமீன் ஃபேமிலியிலேருந்தே என் வீட்டுக்கு என் மருமகளாக டாரு வந்ததில் கடவுள் பண்ணிய அதுக்கு கடவுள் சொல்றேன் அண்ட் தேங்க்யூ ஹரி இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன்

வளர்ச்சியிலேயும் என் கூடையே ட்ராவல் பண்ணேன் அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் உங்கள் ப்ளஸ்ஸிங்ஸ் வேணும் மேரேஜ் வந்து குருவாயூரில் எயித்துக்கு அப்போது மேரேஜ் முடியும் போதே இம்மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா இது பண்ணிருக்கோம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லாரையும் ப்ளஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போகணுங்கிறத சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஒன் செகண்ட் தேங்க் யூ